Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது தொடர்பாக கல்வித்துறை சைட்லேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் லோக்கல் ரிலேட்டட் அப்டேட்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு விழாக்கள், திருவிழாக்கள், பண்டிகைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஹாலிடே தொடர்பான அப்டேட்டை மாவட்ட ஆட்சியர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த நாளில் எதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருக்கும். சற்று முன்பு வெளியான தகவல் இதான் அந்த அப்டேட்டு. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மார்ச் நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம அப்டேட் பண்ண மாதிரி கீழே மென்ஷன் பண்ணி காட்டியிருக்காங்க. ஐயா வைகுண்டசாமி பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மார்ச் நாலாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டிருக்குது. ஐயா வைகுண்டசாமியின் பிறந்த நாள் வரும் மார்ச் நாலாம் தேதி கொண்டாடப்படுவதால் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்று மாவட்ட ஆட்சியர், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் வர மார்ச் எட்டாம் தேதி சனிக்கிழமை கல்வி நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் செயல்படும் என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருப்பாங்களே ப்ரெஸ் ரிலீஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்கமிங் மார்ச் நாலாம் தேதி நமக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வர மாதிரி ஒரு அப்டேட்டை மாவட்ட ஆட்சியர் மூலமாக, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் மூலமாக, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலமாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து லோக்கல் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். இதான் அப்டேட்டு. நன்றி.